தாம்பரம் மாநகராட்சியின் 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட் கவர்ச்சிகரமான பட்ஜெட் என எதிர்க்கட்சிகள் புகார். தாம்பரம் மாநகராட்சியின் 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டம் இன்று மேயர் தலைமையில் நடைபெற்றது. நிதிக்குழு தலைவர் ரமணி பட்ஜெட் உரையை வாசிக்க 71 புதிய அறிவிப்புகளை மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அறிவித்தார். சுமார் 1082 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட்டை வெளியிட்டு இருக்கக்கூடிய தாம்பரம் மாநகராட்சி கவர்ச்சிகரமான பட்ஜெட்டை அறிவித்துள்ளதாக அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், தங்களுக்கு இன்று நடைபெறும் பட்ஜெட் குறித்து எந்தவித முன்னறிவிப்பும் தெரிவிக்காமல் இன்று பட்ஜெட் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் தெரிவித்தார். குப்பை எழுவதற்கு பல கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டிருந்த நிலையில் துப்புரவு பணி செய்யும் தொழிலாளர்களுக்கு கூட்டி பெருக்குவதற்கு தொடப்பம் கூட இல்லாத நிலையில்தான் தாம்பரம் மாநகராட்சி இருந்து வருவதாக குற்றம் சாட்டினார். மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட தாம்பரத்தில் கடந்த 3 வருடங்களில் 30% கூட பணிகள் முடியடையவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். இந்த மாநகராட்சி செயலிழந்து வெறும் பட்ஜெட் மற்றும் அறிவிப்புகள் மூலமாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
இன்றைய தினம் நடைபெற்ற இந்த மாமன்ற கூட்டத்தில் எங்களுக்கு பொதுவாக இங்கே வந்த பிறகு தான் பட்ஜெட்டை பற்றியே தெரியும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்ட பல பல கோடி ரூபா பட்ஜெட் போட்டுக்கிறாங்க. அந்த பட்ஜெட்டு செயல்முறைக்கு வந்தால் நல்லாயிருக்கும். அது ஒரு கவர்ச்சி பட்ஜெட்டாக தான் அந்த பட்ஜெட் இருக்குது. இந்த பட்ஜெட் ஒன்றும் பெரிய மக்களுக்கு அதை பயனடையக்கூடிய பட்ஜெட்டாக இது தெரியல. அதாவது பொதுவாக பார்க்கலாம், தாம்பரம் 70 வார்டை பாருங்கள், 70 வார்டும் ரோடுங்களை போய் பாருங்கள், குன்றும் குழியுமா தான் அந்த ரோடு இருக்குது. பொதுவாக கர்ப்பிணி பெண்ணுங்க ரோட்டில் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை, அவங்க அதாவது ரோட்லேயே டெலிவரி ஆகிற அளவில் சாலைகள்லாம் இருக்குது. பல கோடி ரூபாய் வந்து குப்பை வர்றது, பல கோடி ரூபாய் டெண்டர் விடுறாங்க, விட்டுருக்குறாங்க. பல கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டு அவங்களும் காசு போய் சேர்ந்துடுச்சு. ஆனால் அந்த குப்பை வாரவங்களுக்கு ஒரு தொடப்பு கட்டை கிடையாது. அதை சீப்பு துணி அதை சீப்பு வாடுறாங்களே அவங்களுக்கு ஒரு அதாவது ஒரு அதாவது ஒரு உடை இல்லை அவங்களுக்கு, அவங்களுக்கு கை க்ளோஸ் இல்லை, எதுவுமே கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று, இப்போ பல கோடி ரூபாய் செலவில் அதாவது தெருவிளக்கு டெண்டர் விட்டாங்க. தெருவிளக்கு போய் பாருங்கள், சரி அதை மினுக்கு மினு சரியாகவே எரியல. பொதுவாக இந்த ஆண்டு 3 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிருக்கு. 30% வேலை கூட இந்த மாநகராட்சியில் நடக்கலை. 30% வேலை இந்த மாநகராட்சியில் நடக்குது. பட்ஜெட் நடக்குது, சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, டெண்டர் விடுறாங்க, இதுதான் நடந்திருக்கே தவிர இந்த மக்களுக்கு தாம்பரம் மாநகராட்சியில் 70 வார்டில் வாழ்கிற மக்கள் சிறப்பாக வாழலை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா வார்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா அதாவது பொதுவாக வந்து அந்த கவுன்சிலர் கூட பொதுவாக வெளியே சொல்ல முடியல. அதனால் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, இன்னும் ஒரு 10 அமாவாசை இருக்குது. இதனுடைய இந்த ஆட்சி நிலைகளை வந்து 10-ஏ 10 அமாவாசை தான். வெகு சீக்கிரத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் வெகு விரைவில் தொகுதியினுடைய அமைச்சராகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. எங்களுடைய அருமையண்ணன் திரு எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய தலைசிறந்த முதலமைச்சராக மக்களுடைய கண்ணீர்களை துடைக்க தயாராக இருக்குது. தமிழக மக்கள் வாக்களிக்க தயாராகிட்டாங்க. இந்த மாநகராட்சி செயலிழந்து வெறும் பட்ஜெட்டும் வெறும் பணமும் தான் போயிட்டு தவிர மக்களுக்கு எதுவுமே போய் சேரல. இதான் உண்மை.